சரி, இப்போ காலையில் எந்திரிக்கிறீங்க, சைவ உணவுக்கு மாறிக்கிறீங்க, காலை தண்ணி குடிக்கிறீங்க, மருந்து மாதிரி தண்ணி அருந்திட்டே வர்றீங்க. 10 மணி வரைக்கும் நீரை மருந்தாக இருந்துங்க. 10 மணிக்கு வந்து சிறுநீர் மஞ்சளாக வெளியே போகும். அது நீங்கள் உணரல, முதல் நாள் உணரல, கடுமையான வாடையோடு போகும். அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு 20 கிராம் பேரிச்சை, 20 கிராம் திராட்சை, 20 கிராம் பொரி, 20 கிராம் மிச்சர், 20 கிராம் வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து ஒரு கடைக்கு ஒரு 100 கிராம் இருக்கலாம் முன்ன பண்ணால் அதை சாப்பிட்டு முடிச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீரை மருந்து அருந்திட்டே போகிறீங்க. மத்தியானம் 2 மணி வரும், 1 மணி வரும். அப்போ நான் கீரை சோறு அல்லது காய் சோறு, என்ன காயோ என்ன கீரையோ பிடிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு சோறு வச்சு நல்லா பிணைஞ்சு சாப்பிடுங்க. 2 அப்பளம் வச்சுங்க, ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் நீரை மருந்து அருந்திட்டே போகிறீங்க. சாயங்காலம் 7 மணிக்கு வருது இல்லை, டைம் வருது இல்லையா? அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சப்பாத்தி வச்சுக்கலாம், அல்லது கொஞ்சம் அவுள் வச்சுக்கலாம், அல்லது 2 பிரெட்டு மாதிரி பேக்கரி பிரெட் இருக்குல்ல, 2-3 எடுத்து அடுப்பில் சுட்டு இந்த தோசைக்குள்ள சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். வேணுங்கிற காய்கறி தாளித்து வச்சுக்கிறீங்க, என்ன காய் வேணால் வச்சுக்கலாம், எது கிடைக்குதோ அதெல்லாம் தாளிச்சு வச்சு இந்த சப்பாத்தி மேலேயோ இந்த ரொட்டி மேலேயோ அல்லது அந்த ரஸ்க்கு மேலேயோ வச்சு சாப்பிட்டு முடிச்சிடுறீங்க. மேலே எலுமிச்சை பழம் முடிஞ்சிக்கோங்க, ரொம்ப சுவையாக இருக்கும், நாக்கு நல்லா சுத்தமாகும். எலுமிச்சை பழம் புழிஞ்சு புழிஞ்சு சாப்பிட்டீங்கன்னா, அதுக்கு தான் எலுமிச்சை பழத்தை கொண்டு போய் காமிச்சேன். எலுமிச்சை பழம் சாப்பிடுங்க. இந்த டீ சாப்பிட்ற பழக்கம்னா எலுமிச்சை பழம் சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் சுத்தமாக அந்த வெறியெல்லாம் அடங்கிடும். இந்த பால் குடித்தாவே வெறி அதிகமாகும். இந்த எலுமிச்சை பழம் சாப்பிட்டீங்கன்னா இந்த பால் குடிச்சா வெறி அதிகம், இந்த எலுமிச்சை பழம் சாப்பிட்டா இந்த வெறி. அதனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரியவங்களை சந்திக்கிறதுக்கு எலுமிச்சை பழம் கொடுப்பாங்க. சாந்தம் உண்டாகிறதுக்கு தான் அதை கொடுத்தது. சுத்தம் உண்டாகும், சாந்தம் உண்டாகும்.
அப்ப எங்க வீட்டுக்காருக்கு டெய்லி எலுமிச்சை பழம் கொடுக்குறேன்.
கொடுத்தலாம், சரி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அந்த சாயங்காலம் இப்படியே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா 180 நாளில் உங்கள் உடல் வந்து கரைஞ்சி நியாயமான உடலாக மாறும். அது பேர் சுத்த உடல்னு பேர், பரிசுத்த உடல்னு பேர், புல் சுத்தம் பெற்ற தேகம்னு பேர். புரிஞ்சுதா? அப்போ உடம்பு மாறாது, எல்லா நோயும் போயிடும். சரியா? ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உடல் வந்து கீழே குறையாது. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு நாள் வேணும்னு சாதாரண உணவு சாப்பிட்டு பார்க்குறீங்க. முன்போல வழக்கமான சைவ உணவோ அசைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா சுத்தப்படுத்த முடியாது. சைவ உணவு சாப்பிட்டு பார்க்க அன்னைக்கு மட்டும் திடீர்னு 4 கிலோ ஏறிடும். எத்தனை கிலோ ஏறும்?
4.
4 5 கிலோ ஏறிடும். உடனே என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணீருக்கு திருப்பி மாற்றிடுறீங்க. தண்ணீருக்கே மாற்றி தண்ணியில் வச்சு கரைச்சி எடுக்கிறீங்க. 3 நாள் அந்த ஒரு நாள் ஏறின அந்த 5 கிலோ வந்து 3 நாளில் கரைச்சி எடுத்துடலாம். அப்போ நாக்கில் வந்து மறுபடியும் மஞ்சளாக படிஞ்சிருக்கும். அதுக்கு உப்பு போடாத காய்கறி சாப்பிட்டு அந்த விஷத்தை இறக்கி விட்ருங்க. இது முடிஞ்சு போச்சா? அடுத்தது கடுமையான வேலை வருது. ஏதாவது ஒரு நாளைக்கு வேணும்னா கடுமையாக வேலை செய்கிறீங்க, தோட்ட வேலை, காட்டு வேலை, பிக்காசு இதெல்லாம் எடுக்கிறீங்க. அப்போ வரும்போது என்ன பண்ணணும்னா நம்ம ரெண்டாவது எனர்ஜியாக கொடுக்குறோம். அதாவது பேரிச்சம்பழமும் வேர்க்கடலை சாப்பிட்டு எவ்வளோ வேணால் செய்யலாம். அதாவது 2 மணி நேரத்துக்கு இந்த பீடி குடிக்கிறாங்களே, டீ குடிக்கிறீங்களா 2 மணி நேரம், அந்த மாதிரி இந்த 2 மணி நேரத்துக்கு 4-5 பேரிச்சம்பழமும் வேர்க்கடலை சாப்பிட்டே வாங்க. அப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி குடிச்சிங்க, மறுபடியும் 2 மணி நேரம் அப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு 7-8 தடவை சாப்பிட்டுக்கலாம். அந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி நீர் பயிற்சி செய்து அந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிற விஷத்தையும் வேர்க்கடலை விஷத்தையும் நீ எடுத்தாக வேண்டும். எல்லாமே நீங்கள் வெளியே எடுக்கணும். பேரிச்சம்பழம் உயர்ந்ததல்ல, வேர்க்கடலையும் உயர்ந்ததல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் வந்தீங்கன்னா தப்பிக்க முடியும். சரி, அப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு நாள் நீரில் மட்டும் இருந்து பார்க்குறீங்க, உடல் எடை குறையலை அப்படின்னா உடம்பு நீங்கள் தாவரமாக மாறிட்டீங்க, எவல்யூஷன் ப்ராசஸ் ஆகி சூப்பர்மேனாக மாறிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் காற்றில் ஒரு நாள் எதுவுமே சாப்பிட ஒரு நாள் நல்லா தூங்கிட்டே இருக்கிறீங்க, தூங்கு மூஞ்சி மாதிரி நல்லா தூங்கிட்டே இருக்கிறீங்க. அப்பவும் உடல் எடை குறையினால கன்ஃபார்மாக மாறிட்டீங்க, நீங்கள் யோகியாக மாறிட்டீங்க. மரணம் என்பது கிடையாது.
எப்போ மரணம் அடையலாம்னா, நீங்கள் 100 ஆண்டு வாழ்கிறீங்க, 200 ஆண்டு வாழ்கிறீங்க, எல்லா ஆசைகளும் முடிஞ்சதுக்கப்புறம் இப்படி உட்காடுறீங்க, அப்படியே பிரிஞ்சு வெளியே போயிடும். அதுதான் அந்த ஃபோட்டான் பிரிஞ்சு வெளியே போகிறது. அப்போது ஆட்டம் இருக்குது, நம்ம உடம்புல ஆட்டம் இருக்குது, நம்ம கோடிக்கணக்கான ஆட்டம் இருக்கு இல்லையா? அப்படி கண்ணை மூடி உட்காரப்ப ஆட்டம்ல அதிர ஆரம்பிக்கும். இந்த டான்ஸ் ஆடுறது, நடனம் ஆடுறது பேர் சிவ நடனம், நடனக்காரர்கள். அப்படி ஆடும்பொழுது அந்த first level, second level, third லெவல்னு சொல்லுவாங்க, எனர்ஜி லெவல்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரான் ஜம்ப் ஆகும்னு சொல்லுவாங்க. என்னது? எலக்ட்ரான் ஜம்ப் ஆகுது, எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான். இந்த ஜம்ப் ஆகிறப்போ ஃபோட்டான் டரக்குன்னு உள்ளிருந்து வெளியே விடுது. அதுக்கு வரைக்கும் ஃபோட்டான் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. அந்த ஃபோட்டான் அப்படி வெளியே வர்றப்போ நீங்கள் மனதோடு சேர்த்துறீங்க, சேர்த்து நேராக ஸ்பேஸ்க்கு அனுப்பிச்சிடுறீங்க. எங்கே அனுப்பிச்சிடுறீங்க? ஸ்பேஸ், பிளாக் ஹோலுக்கு அனுப்பிச்சிடுறீங்க. அந்த காந்தத்துக்கு உள்ளே போச்சுன்னா லைட் திரும்பி வராது. உயிர் என்பது ஒளி. அந்த ஒளி எங்கே திருப்புறீங்க? பிளாக் ஹோலில் திருப்பினீங்கன்னா காந்தத்துக்கு உள்ளே போனால் எந்த லைட்டும் என்ன ஆகுது? ரிட்டர்ன் ஆகாது. அப்போ மறுபிறவி. இதுதான் சயின்ஸ். இந்த சயின்ஸ் யாரும் மாற்றவே முடியாது. அதுக்கப்புறம் வெட்ட வெளியில இருக்குது. வெட்ட வெளி என்ன மெய்யில் இருப்போருக்கு பட்டை மிதம், இதெல்லாம் அப்படி இருக்குது. இதுதான் விஞ்ஞானம். அப்போ இந்த உயிர் என்பது ஃபோட்டான். இதை தான் வள்ளலார் ஒளி ஒளிங்கிறார். உயிர் ஒளி, உயிர் ஒளி, உயிர் ஒளி, ஒளி ஒளி எல்லாமே ஒளி தேகங்கிறார். அப்போ ஃபோட்டான் என்பது ஒளின்னு அர்த்தம். அதுதான் சூரியன்லேருந்து வரக்கூடிய, சூரியன்லேருந்து வருது இல்லையா? சூரியன்லேருந்து எனர்ஜி வருது இல்லை, சூரியன்லேருந்து ஃபோட்டான் வருது. Photon is energy packet. Photon is a energy packet, energy பொட்டலம். அதில் வந்து ப்ளஸ் கிடையாது, மைனஸ் கிடையாது. இந்த ஃபோட்டானுக்கு வந்து ப்ளஸ் கிடையாது, மைனஸ் கிடையாது, எந்த பற்றும் இல்லை, எந்த பாசமும் இல்லை. அது மேலே பூந்துன்னா சக்தியை மட்டும்தான் கொடுக்கும். எடுத்தாலும் பற்றும் இல்லாமல் பாசம் இல்லாமல் வெளியே போகுது. பற்றும் இல்லாமல் பாசம் இல்லாமல் வெளியே போகணும், பற்றும் இல்லாமல் பாசம் இல்லாமல் உள்ளேயும் போகணும். அப்போ வந்து டாக்ஸினா ஏற்படாது, விஷமே ஏற்படாது. எல்லா உணவுலையும் விஷம் இருக்குது, எல்லாத்துலேயும் பற்று இருக்குது, ப்ளஸ் மைனஸ் எல்லாம் இருக்குது, எல்லா உணவுலையும் இருக்குது. ஆனால் இந்த ஃபோட்டானில் எதுவுமே கிடையாது. அந்த ஃபோட்டான் தான் வெளியே போகுது, இந்த ஃபோட்டான் தான் உள்ளே வருது. அதே நேரத்தில் இன்னொன்று சொல்கிறான் இந்த ஃபிசிக்ஸில், இதை சொல்லி முடிச்சுக்கலாம். ஒரே நேரத்தில் ஒரு உருவம் ரெண்டு செயல்பாடு இருக்குதுன்னு சொல்கிறான். அது ஸ்கார்டிங்கர் கேட் தியரின்னு ஒன்று இருக்குது, அதை படிச்சு பாருங்கள். ஸ்கார்டிங்கர் கேட் தியரி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த ஸ்கார்டிங்கர் யாருன்னா ஃபிசிக்ஸில் மிகப்பெரிய ஜாம்பவான் இருந்தார். அவரும் தான் ஐன்ஸ்டீன் தான் ஆர்குமெண்ட் பண்ணாங்க. பண்ணி கடைசியில் குவாண்டம் சயின்ஸ் தான் டாப்னு உதாரணத்தை ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு இந்த தாட் எக்ஸ்பெரிமெண்ட் சொல்லுவாங்க. அதாவது மண்டைக்குள்ளேயே பேசுறது. எப்படி இந்த தாட் எக்ஸ்பெரிமெண்ட் ஐயா சொன்னீங்களா இல்லையா, அந்த மண்டைக்குள்ளேயே பேசுறது, அந்த மண்டைக்குள்ளேயே விவாதம் பண்ணி பேசி புரிய வைக்கிறது. அவர் சொல்றாரு, ஒரு பூனை ரெண்டு செயல்பாடு இருக்குங்கிறார். ஒரு பூனை உயிரோடு இருக்கும், அதே பூனை இன்னொரு இடத்துல செத்து இருக்குன்னு சொல்றாரு. நம்ப முடியுதா? ஒரு பூனை உயிரோடு இருக்கும், அதே பூனை இன்னொரு இடத்துல செத்து இருக்கும் அப்படிங்கிறார். அதை நிரூபிச்சாங்க, ஆர்குமெண்ட்டை நிரூபிச்சாங்க. அப்படின்னா நான் இங்கே உயிரோடு இருந்தா இன்னொரு இடத்துல செத்துருப்பேன்னு இருக்கான். அங்கே செத்து இருந்தா இங்கே என்னவா இருப்பேன்? இதுதாங்க சாகா நிலைன்னு பேர். அப்போ அந்த ஃபோட்டோ அந்த உடலை சுத்தப்படுத்தணும்னா அது காய்கல்பம் மாறிடுது. இப்போ காய்கல்பம் காய்கல்பம் சொல்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தண்ணியை வச்சுட்டு காய்கல்பத்தை பண்ண முடியும். அப்போ இந்த உடல் அழுகாத நிலைக்கு போயிடுது, நோயற்ற நிலைக்கு போகுது. நோயற்ற நிலை வந்துட்டு காய்கல்பம் தான். இப்போ காய்கல்பம் எதுக்கு தெரியுமா பண்ணுறான்? நோய் வராமல் இருக்கிறத காய்கல்பம். அப்போ அப்படியே இருக்கும். இந்த ஃபோட்டானை பிடிச்சிட்டு அங்கே போயிடுறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காய்கல்ப உடல் இறந்த மாதிரி இருக்கும். அங்கே என்னவா இருப்போம்? ஃபோட்டான் என்பது உயிரோடு இருப்போம். உயிருக்கு மரணம் என்பது உயிருக்கு மரணமே கிடையாதுங்கிறத விஷயமே. இது வந்து சும்மா விளையாட்டு. இதெல்லாம் வந்து உள்ளே போயிட்டு வெளியே வர்றது ஒரு விளையாட்டு. இதுக்கு 40 வயசு, 30 வயசு, 80 வயசு, 100 வயசு, எத்தனை ஆண்டு வேணால் உயிரை வைத்துக் கொள்ளலாம். இதான் விஷயம்.